ஒரு சில தமிழ் படங்களை எத்தனை முறை பார்த்தாலும் ஒரு நல்ல ஃபீல் நமக்கு கொடுக்கும். அப்படி தமிழ் சினிமா ரசிகர்கள் பலருக்கும் பிடிச்ச ஒரு படம் தான் Autograph. Cheran நடித்து இயக்கிய இந்த படத்துல அவரே ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ரெண்டாயிரத்தி நாலுல வெளிவந்த இந்த படத்துல அவருடன் சேர்ந்து மல்லிகா, கோபிகா, கனிகா என பலரும் நடிச்சிருந்தாங்க. ஒரு பெரிய ஹிட் கொடுத்த இந்த படம் பல பேருக்கு பழைய காதலை நினைவுபடுத்தியும் இருந்துச்சு. கடந்த சில வருஷங்களாவே டாப் ஹீரோக்களின் படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிட்டு வருது. கில்லி படத்துல தொடங்கி பாட்ஷா, பாபா, வேட்டையாடு விளையாடு, ஆளவந்தான், கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு பல படங்கள் ரீ ரிலீஸ்ல மட்டுமே பல கோடி வசூல் பார்த்திருக்கு. ஒரு சாதாரண இளைஞனின் வாழ்க்கையில நடக்கும் விஷயங்களையும் காதலையும் காதல் தோல்விகளையும் வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பா வேலை தேடி நகரத்துக்கு வரும் இளைஞர்கள் அந்த சமயத்துல எந்த மாதிரியான கடினமான விஷயங்களை எதிர்கொள்றாங்க அப்படின்றத இந்த படத்துல ஆழமா காட்டியிருப்பாரு சேரன். எந்த விதமான கடினமான தருணமாக இருந்தாலும் கண்டிப்பா அதிலிருந்து நம்மளால மீள முடியும் அப்படின்றத ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறத பாடல் நினைவுபடுத்தியிருக்கும். இருபத்தி ஒரு வருஷங்கள் கழிச்சு மீண்டும் இந்த படத்தை தியேட்டர்ல வரும் நவம்பர் பதினான்காம் தேதி மீண்டும் ரீ ரிலீஸ் ஆக இருக்கு. யாரெல்லாம் இந்த படத்தை பார்க்க ஆவலா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.